சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் கட்சியின் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். அந்த மாம்பழ சின்னத்தில் நீங்கள் அனைவரும் பெருவாரியான வாக்குகள் அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் மத்திய அரசாங்கத்தில் இருந்து பெற்று அத்தனை திட்டங்களும் தருமபுரி மாவட்டத்தில் நிறைவேற்ற வேண்டும். அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அவர்களுக்கு நாம் மாம்பழ சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர உள்ளார்கள், பதவியேற்க உள்ளார்கள். நம் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் சார்பாக மட்டும்தான் பிரதமர் வேட்பாளராக இருக்கிறார்கள். மற்ற இரண்டு கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவர்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அந்த ஓட்டுகள் அத்தனையுமே நம்ம குப்பை தொட்டியில் போட்டதாக ஆகிவிடும், வீணாக போய்விடும். ஏனென்று சொன்னா அங்க பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அது இவர்களுக்கு போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவங்க போய் அங்க மத்திய அரசாங்கத்துல அங்க பாராளுமன்றத்துல எதுவுமே இவங்க பேச மாட்டாங்க, பேச முடியாது, வாய்ப்பு இல்லை அவங்களுக்கு. அதனால வந்து மற்ற கட்சிகளுக்கு நீங்க வாக்களிக்க கூடாது. அதனால் நமக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் மீண்டும் பிரதமராக வராங்க. நம் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி திட்டங்கள் அத்தனையும் கொடுக்க போறாங்க. இவர்கள் நமது வெற்றி வேட்பாளர். அந்த திட்டங்கள்லாம் அங்கே கோரிக்கை வைத்து அந்த திட்டங்களை கொண்டு வந்து நமக்கு அத்தனை திட்டங்களும் நமக்கு செஞ்சு கொடுக்க போறாங்க. அதற்காக நாம் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து இவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். இன்னைக்கு நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடத்தில் நம்ம எந்த கோரிக்கையும் வைக்காமல் இன்னைக்கு மக்களுக்கு அத்தனை அடிப்படை தேவையான திட்டங்கள் அத்தனையும் கொடுத்துள்ளார்கள். அனைத்து வீடுகளுக்கும் பைப் போட்டு கொடுத்துட்டாங்க, பாத்ரூம் கட்டி கொடுத்துட்டாங்க, விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுத்துக்கிறாங்க. இப்போ கொரோனா காலத்திலிருந்து ரேஷன்ல போடுகின்ற அத்தனை பொருட்களும் மத்திய அரசாங்கம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டத்தில் தான் வருது. மாநில அரசு எல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளோ திட்டம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இனியும் இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு, தருமபுரி பாராளுமன்றத்துக்கு வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அத்தனை படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து நமக்கு ஒகேனக்கல் காவிரி உபரி நீரை பம்ப் செய்து ஏரிகளை நிரப்பி நமக்கு நீர் ஆதாரங்கள்லாம் உயர்த்துவதற்கு அந்த திட்டங்கள் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துள்ளது. அந்த திட்டத்தை உறுதியாக நிறைவேற்றுவாங்க. நமது வேட்பாளர் சொல்லுகின்ற அத்தனை திட்டங்களும் உறுதியாக நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள், பொய்யான வாக்குறுதி கிடையாது. இவர்கள் சொல்லுகின்றது அத்தனை திட்டங்களும் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா மற்ற கட்சிகள் மாதிரி நம்ம பொய்யான வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றி நம்ம வாக்கு வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு பாரத பிரதமர் வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க தயாராக உள்ளாங்க. ஆனா இன்னைக்கு இதே திமுக ஆட்சி வந்து நமக்கு 2021 வந்து வாக்குறுதிகள் கொடுத்ததுல ஒன்று கூட நிறைவேற்றல. கரண்ட் பில்லை நாங்கள் குறைப்போம், மாதம் மாதம் நாங்கள் ரீடிங் எடுப்போம், அது செய்யலை. சிலிண்டரை 100 ரூபாய் நான் குறைக்கிறேன்னு அன்னைக்கு சொன்னாங்க, அந்த 100 ரூபாய் குறைக்கல. ஆனால் இன்னைக்கு 500 ரூபாய்க்கு தரேன்னு சொல்கிறாங்க. எப்படி இவங்க 500 ரூபாய்க்கு தர முடியும்? 100 ரூபாய் குறைக்க முடியாத 3 வருஷமாக இவங்க ஆட்சி செஞ்சுட்டாங்க நம்மளை ஏமாற்றி. இப்போ இந்த தேர்தலில் ஓட்டு வாங்கணும், பெண்கள் ஓட்டுலாம் வாங்கணும்னு சொல்கிறதுக்காக 500 ரூபாய்க்கு நான் வந்து சிலிண்டர் கொடுக்குறேன்னு சொல்ல முடியுமா? இவங்களால் முடியவே முடியாது. ஆனால் பொய்யான வாக்குறுதி சொல்கிறாங்க. யாரும் இதை பற்றிலாம் நம்ம நம்பக்கூடாது. இப்போ குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி அன்னைக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. அடுத்தது என்ன சொன்னாங்க? தகுதி உள்ள பெண்களுக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் தரணும். பொய் பூராமே பொய். ஒரு 50-60 ஆண்டு காலமாக பொய்யை பேசி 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 நம்மளை ஏமாற்றி அவங்க பதவி சுகத்தை அனுபவித்து கொண்டு ஒரு குடும்பம் மாத்திரம் பிழைப்பதற்கு நம்மளை எல்லாம் பலிகடாவாக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும். படித்த இளைஞர்கள், சகோதரிகள், தாய்மார்கள் எல்லாமே சிந்திக்கணும். இவ்வளவு காலம் நீங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டீங்க, ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக ஒரு சிறந்த வேட்பாளர், நட்சத்திர வேட்பாளர், நமக்காக பாடுபடுகின்ற ஒரு வேட்பாளரை இன்னைக்கு நமக்கு கொடுத்திருக்காங்க, நமக்கு கிடைச்சிருக்காங்க. அது நல்ல வாய்ப்பாக நாம் பயன்படுத்தி கொண்டு இதுவரையில் தருமபுரி பாராளுமன்றத்துக்கு ஒரு பெண் வேட்பாளரே கிடையாது. யாருக்கு எந்த கட்சிக்கும் நிக்க வைக்கிறதுக்கு தியாகம் கிடையாது, தைரியம் கிடையாது. அதனால் நம்மளுக்கு உழைக்கின்ற வந்திருக்க வேட்பாளருக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம். எல்லா கட்சிக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, மாத்தி மாத்தி ஓட்டு போட்டோம், நமக்கு எதுவும் பண்ணல. இன்றைக்கு எல்லா ஏரிகளும், இந்த பக்கங்கிற ஏரிகளுக்கு எல்லாம் தண்ணீர் வருவதற்கு அந்த திட்டத்தை முழுமையாக, கட்டாயமாக, உறுதியாக நமது வேட்பாளர் அதை நிறைவேற்றி அந்த திட்டத்தை செயல்படுத்தி நம்ம அனைத்து ஏரிகளுக்கும் குட்டைகளுக்கும் தண்ணி கொண்டு வந்து நம் நீராதார பிரச்சனையை கண்டிப்பாக முடித்து வைப்பார்கள். அதற்காக அனைவரும் மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப 2 வாரமா.